எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் இருபத்தி ஓராம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் எடை குறைப்பு மருந்து எது? அதாவது எடை குறைப்பு மருந்துனா இப்போ ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகரிச்சிருது இல்லையா? ஸோ அதை குறைக்கிறதுக்காக முதன்முறையாக ஒரு மருந்து அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மருந்து என்ன அப்படின்னா மவுஞ்சாரோ. ஆப்ஷன் பி மவுஞ்சாரோ தான் இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய முதல் எடை குறைப்பு மருந்து. ஸோ எதுக்காக அறிமுகப்படுத்துறாங்கன்னா இந்தியாவில் இப்போ உடல் பருமன் அதிகரிச்சுட்டு வருது, நீரிழிவு பாதிப்புகளானது அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அதனால தான் இந்த மவுஞ்சாரோ அப்படிங்கிற மருந்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இதுக்கு மருந்து ஒழுங்குமுறை ஆணையமானது இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. அதன்படி இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்படக்கூடிய முதல் எடை குறைப்பு மருந்து இந்த மவுஞ்சாரோ. மவுஞ்சாரோ மருந்தை எந்த நிறுவனம் வந்து தயாரிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எலி லில்லி அப்படிங்கிற நிறுவனம் தான் தயாரிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், இப்போ டெங்கு பாதிப்புக்காக பார்த்தீங்கன்னா ஜப்பான் நாடு சேர்ந்த டகேதா மருத்துவ நிறுவனமானது கியூடெங்கா அப்படிங்கிற தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது டெங்கு பாதிப்புக்கு எதிராக ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேல வந்து நல்ல தீர்ப்புகளை வழங்குது, அதாவது நல்ல தீர்வுகளை வழங்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த கியூடங்கா தடுப்பூசி அப்படிங்கிறது டிஏகா டிஏகே ஜீரோ ஜீரோ த்ரீ அப்படின்னு அழைக்கப்படுது. டிஏகே ஜீரோ ஜீரோ த்ரீயும் டி கியூடங்கா அப்படிங்கிறது ஒன்று தான். நெக்ஸ்ட் மனித மூலத்திலிருந்து பெறப்பட்ட உலகின் முதல் மைக்கோபாக்டீரியம் காசநோய் தடுப்பூசி எது அப்படின்னா எம்டிபி வேக் அப்படிங்கிறது தான் மனித மூலத்திலிருந்து பெறப்பட்ட முதல் மைக்கோபாக்டீரியம் காசநோய் தடுப்பூசி. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்கேர் நைன்டீன், அதாவது இது இந்தியாவில உள்நாட்டிலே புற்றுநோய்க்கான சிகிச்சை முறையானது உருவாக்கப்பட்டிருக்கு. குறைந்த செலவுல இந்த சிகிச்சையை மேற்கொள்ள முடியும். ஸோ அந்த சிகிச்சை முறையோட பேர் தான் நெக்ஸ்கார் நைன்டீன் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா R twenty one matrix M அப்படிங்கிறது மலேரியாவுக்கான தடுப்பூசி. இந்த தடுப்பூசியை வந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து சீரம் இந்தியா நிறுவனத்தோடு இணைந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தடுப்பூசிக்கு WHO வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. அதன் மூலமாக குழந்தைகளுக்கு வழங்குவதற்காக அங்கீகரிக்கப்பட்ட இரண்டாவது மலேரியா தடுப்பூசி இந்த R twenty one matrix M அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா கோவேக்சின், கோவிஷீல்டு இந்த மாதிரி தடுப்பூசிகள்லாம் பயன்படுத்தியிருப்போம். இதுல கோவேக்சின் அப்படிங்கிறது பாரத் பயோடெக் நிறுவனத்தினால தயாரிக்கப்பட்டது. ஸ்புட்னிக் தடுப்பூசி அப்படிங்கிறது டாக்டர் ரெட்டி லேபரேட்டரிஸ் நிறுவனத்தினால தயாரிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜான்சன் அண்ட் ஜான்சன் நிறுவனத்தினால மாடர்னா தடுப்பூசியானது தயாரிக்கப்பட்டிருக்கு. கோவிஷீல்டு தடுப்பூசி அப்படிங்கிறது சீரம் இந்தியா நிறுவனத்தினால தயாரிக்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய இரண்டாவது பெண் யார்? Answer Sunita Williams. So Sunita Williams தான் விண்வெளியில நீண்ட காலம் தங்கிய இரண்டாவது பெண். ஸோ முதல் பெண் யார் அப்படின்னா பெக்கி விட்சன் தான் முதல் பெண். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ சுனிதா வில்லியம்ஸ் அப்புறம் பட்ச் வில்மோர் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடம், அமெரிக்காவுடைய போயிங் நிறுவனத்துடைய ஸ்டார்லைனர் விண்வெளி ஓடம் மூலமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போன வருஷம் ஜூன் மாதம் அனுப்பப்பட்டிருந்தாங்க. ஸோ அனுப்பி ஒன்பது மாதங்கள் ஆனதுக்கு பிறகும் அவங்கள பூமிக்கு அழைத்து வர முடியல, தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தாமதம் ஏற்பட்டிருந்த நிலையில இப்போ ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய டிராகன் விண்கலம் மூலமாக அவங்க வந்து பூமிக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க வெற்றிகரமாக. ஸோ இந்த மிஷன்ல பாத்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸ் வந்து எத்தனை நாட்களுக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்துல இருந்திருக்காங்க அப்படின்னா இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து நம்ம பூமிக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மிஷன் பர்டிகுலர் மிஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களுக்கு இருந்திருக்காங்க. மொத்தமா விண்வெளியில சுனிதா வில்லியம்ஸ் எத்தனை நாட்களுக்கு தங்கி இருந்தாங்க, அதாவது இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி உள்ள மிஷன்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் கணக்கிட்டா சுனிதா வில்லியம்ஸ் வந்து அறுநூத்தி ஆறு நாட்களுக்கு விண்வெளியில வந்து தங்கி இருந்திருக்காங்க. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா விண்வெளியில நீண்ட காலம் தங்கியிருந்த இரண்டாவது பெண் அப்படிங்கிற பெருமையை வந்து சுனிதா வில்லியம்ஸ் பெற்றிருக்காங்க. இவங்க அறுநூத்தி ஆறு நாட்கள் தங்கியிருக்காங்க. ஸோ அப்போ முதல் பெண் யார், ரொம்ப அதிகமான நாட்களுக்கு யார் தங்கியிருந்திருக்காங்க அப்படின்னா பெக்கி விட்சன் தான் அதிகமான நாட்களுக்கு விண்வெளியில தங்கியிருந்திருக்காங்க, அறுநூத்தி எழுபத்தஞ்சு நாட்களுக்கு. சுனிதா வில்லியம்ஸ் பத்தி பார்த்தோம்னா அவங்க வந்து நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க தந்தை வழி பூர்வீகமாக நம்ம இந்தியாவை கொண்டவங்க. ஸோ இவங்களுடைய பூர்வீகம் என்னன்னா குஜராத் மாநிலத்துடைய மெக்சானாவி அப்படிங்கிற கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த சுனிதா வில்லியம்ஸ். இப்போ அவங்க பத்திரமா பூமிக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து. நெக்ஸ்ட் ஒரு சிங்கிள் மிஷனுக்காக, ஒரு பர்டிகுலர் மிஷனுக்காக நீண்ட நாட்களுக்கு விண்வெளியில தங்கியிருந்தவங்கள யார் அதிகமான நாட்களுக்கு தங்கியிருக்காங்க அப்படின்னா வலேரி. இவர் வந்து ரஷ்யாவை சேர்ந்தவர், நானூத்தி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு தங்கியிருந்திருக்காரு. அதுக்கடுத்து செகை அத்வதேயேவ், இவர் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது நாட்களுக்கு. அடுத்து பிராங்க் ரூபியே, இவர் வந்து யூஎஸ்ஏ அமெரிக்காவை சேர்ந்தவர், முன்னூத்தி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு தங்கியிருக்காரு. அடுத்து விளாடிமிர் டிடோ டிடோவ், அடுத்து மூசா மனோரோவ், இவங்க ரெண்டு பேரும் ரஷ்யா. அடுத்து மார்க் வண்டே, இவங்க you USA, இவர் வந்து யூஎஸ்ஏ. ஸோ இதுல என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா நாசா ஆஸ்ட்ரோனட்ஸ் மட்டும், நாசா விண்வெளி வீரர்கள் மட்டும் சிங்கிள் மிஷனுக்காக அதிக நாட்களுக்கு வந்து சர்வதேச விண்வெளி நிலையத்துல தங்கியிருந்தவங்களோட லிஸ்ட் தான் இது. இதுல வந்து இருநூத்தி எண்பத்தி ஆறு நாட்களோட சுனிதா வில்லியம்ஸ், பட்ச் வில்மோர் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ ரீசெண்டா நம்ம பார்த்துருப்போம் விண்வெளியில அதிக நேரம் நடந்த பெண் அப்படிங்கிற சாதனையும் சுனிதா வில்லியம்ஸ் வந்து படைச்சிருக்காங்க. சுனிதா வில்லியம்ஸ் பாத்தீங்கன்னா மொத்தமா அறுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்களுக்கு விண்வெளியில வந்து நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் கொஸ்டின், ஃபயர் சாட் செயற்கைக்கோளை கூகுள் எந்த நிறுவனத்துடன் இணைந்து விண்ணில் செலுத்தி உள்ளது? Answer option B, SpaceX. So பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபயர் சாட் இது எதுக்காக அப்படின்னா இப்போ காட்டு தீ, இப்போ ரீசெண்டாக கூட நம்ம லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்கால லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் வந்து காட்டு தீயானது பரவுனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி காட்டு தீயை வந்து உடனடியாக கண்டறிவதற்காக ஃபயர் சாட் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட்டை கூகுள் நிறுவனம் வந்து ஸ்பேஸ் எக்ஸோட இணைந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த ஃபயர்சாட் அப்படிங்கிறது ஏஐ மூலமாக இயங்கக்கூடியது, செயற்கை நுண்ணறிவு மூலமாக இயங்கக்கூடிய ஃபயர்சாட் அப்படிங்கிற செயற்கைக்கோள் வந்து அனுப்பப்பட்டிருக்கு காட்டு தீயை கண்டறிவதற்காக. ஸ்பேஸ் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட இணைந்து தான் அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் உள்ள வானிலை, நிலப்பரப்பு, அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு, இது போன்ற காரணிகளை அடிப்படையாக கொண்டு ஏஐ மூலமாக காட்டுத்தீ பரவலை உடனடியாக கண்டறியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரீசன்ட் நியூஸ், இப்போ சமீபத்துல வந்து நிலவுல தரையிறங்கிய இரண்டாவது தனியார் விண்கலம் எது அப்படின்னா ப்ளூ கோஸ்ட். அடுத்து ஸ்பேரெக்ஸ் அப்படிங்கிற தொலைநோக்கியை நாசா வந்து விண்ணில் செலுத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஒய்ஆர் ஃபோர் அப்படிங்கிற விண்கலம் விண்கல்லானது நம்ம பூமியை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாசா கணிச்சிருக்காங்க. அடுத்து மிஷிபிகி சிக்ஸ் அப்படிங்கிற செயற்கைக்கோளை ஜப்பான் வந்து விண்ணில் லான்ச் பண்ணியிருக்காங்க. நான்காவது கேள்வி, எங்கு நடைபெறும் அகழாய்வில் இஎம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வெம்பக்கோட்டை. ஸோ வெம்பக்கோட்டையில நடைபெறக்கூடிய மூன்றாம் கட்ட அகழாய்வில் பார்த்தீங்கன்னா முதன்முறையாக ஈயம் ஆனது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. வெம்பக்கட்டை வெம்பக்கோட்டை எங்க இருக்கு அப்படின்னா விருதுநகர்ல இருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல வெம்பக்கோட்டை இருக்கு. இங்க வந்து மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. இந்த மூன்றாம் கட்ட அகழாய்வு பணியின் போது பாத்தீங்கன்னா சுடுமண்ணாலான அலங்கரிக்கப்பட்ட பதக்கம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, இரும்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. முதன்முறையா ஈயம் வந்து வெம்பக்கோட்டையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இங்கே தேர்ட் பேஸ் வந்து நடக்குது அகழாய்வு. அடுத்து இந்த வருஷம் இந்த நிதியாண்டுல மொத்தமா எட்டு இடங்கள்ல அகழாய்வு பணிகளானது தமிழக அரசினால மேற்கொள்ளப்படுது. அந்த எட்டு இடங்கள் என்னென்ன அப்படின்னா சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, தென்காசி, திருப்பூர், கரூர் சாரி கடலூர், அடுத்து கிருஷ்ணகிரி. இதுல சிவகங்கையில பாத்தீங்கன்னா கொந்தகையிலையும் கீழடியிலையும் அகழாய்வு பணி மேற்கொள்றாங்க. கொந்தகையில நான்காம் கட்ட அகழாய்வு பணி, கீழடியில வந்து பத்தாம் கட்ட அகழாய்வு பணியானது மேற்கொள்ளப்படுது. வெம்பக்கோட்டையில மூன்றாம் கட்ட அகழாய்வு பணி, நெக்ஸ்ட் பொற்பனை கோட்டையில இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி, கீழ்நமடியிலையும் இரண்டாம் கட்ட அகழாய்வு பணி, திருமலாபுரம், கொங்கல் நகரம், மருங்கூர், சென்னானூர் இந்த நான்கு இடங்கள்லயுமே ஃபர்ஸ்ட் ஃபேஸ் அதாவது முதல் கட்ட அகழாய்வு பணியானது நடைபெறுது. அடுத்த ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராம்நாத் கோயங்கா விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு பேருக்கு. ஸோ இந்த ராம்நாத் கோயங்கா விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறையில சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு பேருக்கு இந்த ராம்நாத் கோயங்கா விருதை நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வழங்கியிருக்காங்க. ஸோ பத்திரிகை துறையில சிறந்து விளங்கியவங்களை சிறப்பிக்கும் வகையில பதிமூன்று பிரிவுகள்ல இருபத்தி ஏழு பத்திரிகையாளர்களுக்கு இந்த விருதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த விருது யாருனால வழங்கப்படுது, எந்த அமைப்புனால வழங்கப்படுது அப்படின்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் குழுமத்தின் சார்பில் ஒவ்வொரு வருஷமும் வழங்கிட்டு வராங்க. இந்த வருஷம் வழங்கப்படுவது பத்தொன்பதாவது பதிப்பு, பத்தொன்பதாவது ராம்நாத் கோயங்கா விருதானது வழங்கப்பட்டிருக்கு இருபத்தி ஏழு பேருக்கு.
அடுத்த ஆறாவது கேள்வி, ஃபேக் செக் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி, போலி வீடியோக்கள். ஸோ டீப் ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது போலியான வீடியோக்கள், புகைப்படங்களை வந்து தடுக்கிறதுக்காக, அதை கண்டறிவதற்காக இந்த ஃபேக் செக் அப்படிங்கிற ஒரு மென்பொருளானது உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நிறையா வீடியோஸ் பார்க்குறோம், அதெல்லாம் உண்மையானதானே தெரியாமல் ரொம்ப ஃபேக்காக ஃபேக் இல்லாத மாதிரி உண்மையானது மாதிரியே வந்து வீடியோஸ் வந்து கிரியேட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த வீடியோக்களை கண்டறிவதற்காக ஃபேக் செக் அப்படிங்கிற ஒரு மென்பொருளானது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த டீப் ஃபேக், அதாவது போலியாக உருவாக்கப்படக்கூடிய வீடியோக்கள், புகைப்படங்களை கண்டறிவதற்காக மென்பொருள் உருவாக்குவதற்காக மத்திய அரசு வந்து நிதி உதவி வழங்கிட்டு வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ இணையதளம் இல்லாமல், அதாவது இப்போ ஆன்லைன் இல்லாமல், நெட்வொர்க் இல்லாமல், இணையதளம் இல்லாமையே டீப் ஃபேக்குகளை கண்டறிவதற்காக ஃபேக் செக் அப்படிங்கிற ஒரு கருவியை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டீப் ஃபேக் வீடியோக்களை, புகைப்படங்களை கிரியேட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அப்புறம் தகவல் தொழில்நுட்ப விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எதிர்கொள்ள வேண்டியதா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஏழாவது கேள்வி, டென்மார்க்கின் நைட்ஸ் கிராஸ் விருது பெற்ற இந்தியர் யார்? Answer option D, Vijay Shankar. So Vijay Shankar என்பவருக்கு தான் டென்மார்க் நாட்டுடைய உயரிய விருதான நைட்ஸ் கிராஸ் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கவனிங்க, இந்த விஜய் சங்கர் என்பவங்க பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவுக்கான டென்மார்க்குடைய கௌரவ தூதராக தூதரக ஜெனரலா இருக்காரு. தி சன்மார்க் குழுமத்துடைய தலைவராகவும் இருக்காரு விஜய் சங்கர். ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா டென்மார்க்குடைய Knights Cross of the Order of Dannebrog அப்படிங்கிற விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருதை வந்து டென்மார்க் நாட்டுடைய அரசர் வந்து வழங்கியிருக்காங்க. அடுத்த எட்டாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்படுகிறது? Answer option D, Jaitapur. So பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிர மாநிலத்தின் ஜெய்தாப்பூர்ல தான் இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வட இந்தியாவுடைய முதல் அணுமின் நிலையமானது ஹரியானா மாநிலத்தின் கோரக்பூர்ல அமைக்கப்படும் அப்படின்னும் மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ மகாராஷ்டிரால ஜெய்தாப்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரியானால கோரக்பூர், இந்த ரெண்டு இடங்கள்ல அணுமின் நிலையமானது அமைக்கப்பட இருக்கு. இதுல வட இந்தியாவுடைய முதல் அணுமின் நிலையம் ஹரியானால அமைக்கிறாங்களே கோரக்பூர்ல, இந்த அணுமின் நிலையம் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எட்நூறு மெகாவாட் மின்சார திறனோட அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவிலே மிகப்பெரிய அணுமின் நிலையமானது ஜெய்தாப்பூர்ல, மகாராஷ்டிரால ஜெய்தாப்பூர்ல அமைப்பதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த அணுமின் நிலையம் எவ்வளோ மெகாவாட் திறன் கொண்டதா அமைக்கிறாங்க அப்படின்னா மொத்தமா பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது மெகாவாட் திறன் கொண்ட அணுமின் நிலையமாக அமைக்கப்படுது. இதுல எத்தனை உலைகள் அமைக்கப்படும் அப்படின்னா ஆறு அணு உலைகளானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு உலையும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது மெகாவாட் திறன் கொண்டது. மொத்தமா பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஒவ்வொரு உலையும் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பது மெகாவாட் திறன் கொண்ட உலைகளாக அணு உலைகளாக அமைக்கப்படுகிறது. ஸோ இந்த ரெண்டு அணு உலைகளை அமைக்கிறாங்க இல்லையா, அணுமின் நிலையங்களை அமைக்கிறாங்க இல்லையா. நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா அணுசக்தி மூலமாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள நூறு ஜிகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த இலக்குக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து இந்த ரெண்டு அணுமின் நிலையங்களும் பங்களிக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஒன்பதாவது கேள்வி, உலக மகிழ்ச்சி தரவரிசையில் கடைசி இடம் பிடித்த நாடு எது? ஆன்சர் ஆப்கானிஸ்தான். ஸோ நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம், இந்த வேர்ல்டு ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இண்டெக்ஸ். இதுல வந்து நம்ம இந்தியா நூத்தி பதினெட்டாவது இடத்த பிடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து பின்லாந்து நாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். இந்த தரவரிசையில கடைசி இடத்தை எந்த நாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலிபான்கள் வந்து ஆட்சியை கைப்பற்றிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். அங்கே பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து உயர்கல்வி படிக்கக்கூடாது, பெண்கள் வந்து ஆண்கள் இல்லாம வெளியில வரக்கூடாது, அதாவது தந்தை இல்லைன்னா அவருடைய கணவர் கூட இல்லாம வெளியில வரக்கூடாது, ஃபுல்லா புர்கா போட்டு தான் போகணும், இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ்லாம் இப்போ அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த ஆப்கானிஸ்தான் தான் இப்போ இந்த உலக மகிழ்ச்சி குறியீடுல கடைசி இடத்துல இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த உலக மகிழ்ச்சி குறியீடை எந்த அமைப்பு ரிலீஸ் பண்ணிருக்கு அப்படின்னா லண்டன் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடைய மக்கள் நலன் ஆராய்ச்சி மையம், நெக்ஸ்ட் ஐநா நீடித்த வளர்ச்சிக்கான தீர்வு அமைப்பான கல்லப் ஆராய்ச்சி அமைப்பு, இது ரெண்டும் சேர்ந்து தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல இந்தியா நூத்தி பதினெட்டு, இந்தியாவுடைய அண்டை நாடுகள் என்ன இடத்துல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இலங்கை வந்து நூத்தி முப்பத்தி மூன்றாவது இடத்துல இருக்கு, வங்கதேசம் நூத்தி முப்பத்தி நான்கு, நேபாளம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கு, சீனா அறுபத்தி எட்டாவது இடத்துல இருக்கு. இந்த உலக மகிழ்ச்சி குறியீடு அப்படிங்கிறது மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகளுக்கான பட்டியல். இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணது பதிமூன்றாவது பதிப்பு. ஸோ இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு நாடுகளுக்கான பட்டியலில் நூத்தி நாற்பத்தி ஏழாவது இடம் கடைசி இடத்துல ஆப்கானிஸ்தான் வந்து இருக்கு. ஸோ இப்போதான் மார்ச் இருபதாம் தேதி வந்து சர்வதேச மகிழ்ச்சி தினமானது கொண்டாடப்பட்டது. அந்த தினத்தை ஒட்டி தான் இந்த சர்வதேச மகிழ்ச்சி குறியீடை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதன் அடிப்படையில ஒரு நாடு வந்து மகிழ்ச்சியான நாடு, ஒரு நாடு மகிழ்ச்சியற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு இதுல தரவரிசைப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சமூக ஆதரவு, சுகாதாரம், அடுத்து சுதந்திரம், பெருந்தன்மை, ஊழல் குறித்த மக்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு, அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி, இதை குறிகாட்டிகளாக பயன்படுத்தி தான் இந்த தரவரிசையை வந்து ரிலீஸ் பண்றாங்க. அடுத்து பத்தாவது கேள்வி, சர்வதேச வன தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி. ஸோ வனங்களை அழி அழிக்காம அதை வனங்களை வந்து பாதுகாக்கணும், அதோடைய முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணுங்கிறதுக்காக மார்ச் இருபத்தி ஒண்ணுல சர்வதேச வன தினமானது அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா forest and food, forest and foods அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். அதாவது காடுகள் மற்றும் உணவு அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். இந்த தினம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐக்கிய நாடுகள் பொது சபையினால ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ஸோ அதை அடுத்து ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்பட்டு வருது. அடுத்து ஷார்ட் நியூஸ். இப்போ நம்ம பாதுகாப்பு துறைக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை பார்த்தீங்கன்னா தளவாடங்களை நம்ம உள்நாட்டிலே தயாரிக்கிறதுக்கான தொழில் வாய்ப்புகளை வந்து ஸ்ரீஜன் அப்படிங்கிற இணையதளம் மூலமாக அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீஜன் மூலமாக பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டில் தயாரிக்கிறதுக்கான தொழில் வாய்ப்புகளை அறிந்து கொள்ளலாம். அடுத்து ஜல்ஜீவன் திட்டம், இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த ஜல்ஜீவன் திட்டம் எதுக்காக அப்படின்னா கிராமப்புறங்கள்ல குடிநீர் இணைப்புகளை வழங்கணும், குழாய் மூலமாக குடிநீர் இணைப்புகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த குடிநீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்புல பார்த்தீங்கன்னா ஏழு, அதாவது ஏழாவது அட்டவணையில மூன்று பட்டியல் இருக்கும். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு சொல்லிட்டு. அதுல குடிநீர் அப்படிங்கிறது மாநில பட்டியலின் கீழ் வருது. அப்போ குடிநீர் தொடர்பான முடிவுகள் எடுக்கிறதுக்கு மாநில அரசுக்கு தான் முழுக்க முழுக்க அதிகாரமானது இருக்கு. ஸோ அதனால குடிநீர் வழங்குறதுக்கான திட்டமிடுதல், அடுத்து ஒப்புதல் அளிக்கிறது, செயல்படுத்துறது, இயக்குதல், பராமரித்தல், இதெல்லாமே வந்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் தான் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம நாட்டுடைய பாதுகாப்பு திறனை மேம்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா டி நைன்டி பீரங்கி, அடுத்து நீர்மூழ்கி எரிகுண்டு, வான்வழி முன்னெச்சரிக்கை மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பாதுகாப்பு தளவாடங்களை வந்து கொள்முதல் செய்யறதுக்காக இப்போ ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. எவ்வளவு கோடியில் அப்படின்னா ஐம்பத்தி நான்காயிரம் கோடியில கொள்முதல் செய்யறதுக்கு இப்போ ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி இப்போ ரீசெண்டா வந்து நடத்தப்பட்டது இல்லையா? ஸோ அந்த சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி பாகிஸ்தானால நடத்தப்பட்டது. அதில் நம்ம இந்தியா வந்து தேர்ட் டைம் வந்து சாம்பியனா இருக்காங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த சாம்பியன்ஸ் கோப்பை வெற்றி அடைந்த நம்ம இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா பிசிசிஐ, அதாவது இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாயை பரிசு தொகையாக வழங்கியிருக்காங்க. அடுத்து இந்தோனேஷியால பார்த்தீங்கன்னா இப்போ ராணுவ அதிகாரிகளுக்கு ஆட்சி அதிகாரம் வழங்கும் வகையில ஒரு மசோதாவானது நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதாவது ராணுவ அதிகாரிகள் அவங்க ராணுவ பதவியை வகித்துக் கொள்ளும் போதே பல்வேறு அரசியல் பதவிகளை அவங்க தொடர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மசோதா இப்போ நிறைவேற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா maths live class plus test start ஆகுது. இதுக்கான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி, அதே இருபத்தஞ்சில் அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நியூ புக் தமிழ், அதுக்கு fees two fifty. Old book Tamil வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். டவுட் இருக்குது, ஷெடியூல் வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் எடை குறைப்பு மருந்து எது? Answer option B Mounjaro. இரண்டாவது கேள்வி, விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய இரண்டாவது பெண் யார்? Answer option C Sunita Williams. மூன்றாவது கேள்வி, ஃபயர் சாட் செயற்கைக்கோளை கூகுள் எந்த நிறுவனத்துடன் இணைந்து செலுத்தியுள்ளது? Answer SpaceX. நான்காவது கேள்வி, எங்கு நடைபெறும் அகழாய்வில் ஈயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Answer option B Vembakottai. ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராம்நாத் கோயங்கா விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி ஏழு பேர். ஆறாவது கேள்வி, ஃபேக் செக் என்பது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி போலி வீடியோக்கள். ஏழாவது கேள்வி, டென்மார்க்கின் நைட்ஸ் கிராஸ் விருது பெற்ற இந்தியர் யார்? Answer option D Vijay Shankar.
எட்டாவது கேள்வி, இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் ஜெய்தாபூர். ஒன்பதாவது கேள்வி, உலக மகிழ்ச்சி தரவரிசையில் கடைசி இடம் பிடித்த நாடு எது? Answer option A Afghanistan. பத்தாவது கேள்வி, சர்வதேச வன தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.